அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். 30/11/1990 பிறக்கும் போது மீன லக்கணம், 33/7/28 வயசு, 33 வயசு 7 மாசம் 28 நாள். அவருடைய ஏழு லக்கணம் மிதுன லக்கணம், திருவாதிரை நட்சத்திரம் 2ஆம் பாதம். இந்த ஜாதகத்தை பாக்குறதுக்கு வந்து ஒரு தாய் தகப்பன் தான் வந்திருந்தாங்க. அவங்களுடைய கேள்வி என்னவா இருந்தது அப்படின்னா, சார் பையனுக்கு உடல்நிலையில் பாதிப்பு இருந்துட்டே இருக்கு, இது சார்ந்த விஷயங்கள் என்ன இருக்கு சார், அது சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கா, இல்ல பிரச்சனைகள் இருக்கா, என்ன பிரச்சனைதான் அந்த பாதிப்பு அப்படிங்கிற விஷயத்த ஜாதகம் மூலியமாக எங்களுக்கு எப்படின்னு பார்த்து சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்றத எப்படி அவங்கள்ட்ட சொன்னோம் அப்படிங்கிற விஷயத்த இந்த ஜாதக ரீதியாக உங்களுக்கும் அதை பகிர்ந்துக்கலாங்க. சரி, இந்த ஏழு லக்கணம் அப்படிங்கிற போது ஜாதக ரீதியா புதன் இவர் 1 4க்கு ஆதிபத்தியம் எங்க இருக்கிறார்? 7ஆம் இடத்துல. அப்ப 1ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் நல்ல இடத்துல இருந்தாருன்னா நல்லதுதானே செய்யணும். லக்னம்ங்கிறது உடம்பு, உடம்புக்கு உண்டான கிரகம் நல்ல இடத்துல இருக்கு. ஆனா யாரோட சேர்ந்திருக்கு? 8ஆம் அதிபதியான சனி பகவானோட சேர்ந்ததுனால ஜாதகர் பிரச்சனையில் இருக்கிறார். தீராத பிரச்சனையை இந்த ஜாதகம் உருவாக்கும் அப்படிங்கிறத இந்த ஜாதகத்தின் மூலியமா நமக்கு தெரியுது. சரி, லக்னாதிபதி தான் நல்ல இடத்துல இருந்தாலும் ஜாதகர் தன்னை தேடி வருது என்ன தீராத பிரச்சனையை தேடி வரக்கூடிய வாய்ப்பாக 8ஆம் அதிபதி வந்து 7ல வந்து உட்கார்றாரு. சரி, அப்ப திருவாரூர் நட்சத்திரம் 2ஆம் பாதம் ராகு பகவான் இந்த 7 லக்கணத்துக்கு 8ஆம் பாவத்தில் இருக்கிறனால இந்த ஒரு வருஷம் ஒரு மாசம் 10 நாள், அதாவது திருவாதிரை நட்சத்திரம் 2ஆம் பாதம் இந்த இடத்துல நவம்ச புள்ளி போகும். இந்த 8ல இருக்கக்கூடிய ராகு பகவானால் ஜாதகருக்கு தீராத பிரச்சனையாகல அளவுக்கு பிரம்மாண்டப்படுத்தி அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ராகு பகவான் உருவாக்குகிறார். சரி, இப்ப ஜாதகப்படி இப்ப இந்த லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி 1ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெறுகிற கிரகம் அஷ்டமாதிபதியோடு சேர்ந்து நட்சத்திராதிபதியும் இந்த உடம்பு இயக்கிற கிரகம் ஒண்ணு எப்படி இருக்கு? 8ல இருக்கு. அப்ப அந்த காலகட்டம் பிரச்சனை பிரச்சனை. அப்ப பிரச்சனைனா இந்த 11 மார்ச் 2024 21 ஏப்ரல் 2025 வரைக்கும் பிரச்சனை தான். அப்ப ஏதாவது ஒரு கஷ்டங்களையோ போராட்டங்களையோ அல்லது ஏதாவது நோய் சம்பந்தமான விஷயங்களையோ மருத்துவ சார்ந்த பிரச்சனைகளையோ ஜாதகர் அனுபவித்து ஆகணும். இல்லைன்னா தீராத கடனாக உருவாகணும், இல்லது தீராத நோயாக வரணும், இல்ல தீராத வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ அதே மாதிரி விபத்து அறுவை சிகிச்சை சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் நவாம்ச பள்ளியும் இங்க தொட்டு செல்லக்கூடிய காலகட்டத்துல ஜாதகர் அணிவிக்கணும் இருக்கு. சரி, அப்படின்னா இந்த ஜாதகத்துல என்ன சார் பிரச்சனை அப்படின்னா, இந்த 3ஆம் அதிபதி கழுத்து, தோள்பட்டை, தொண்டை, தைராய்டு இது சம்பந்தப்பட்ட குறிக்கக்கூடிய இடம் 3ஆம் இடம். இந்த 3ஆம் இடத்துக்கு அதிபதி எங்க இருக்கு பாருங்க, 6ஆம் இடத்துல.
நான் போய் எங்க இருக்க போறேன்? நோய் ஸ்தானத்துல உட்கார போறேன், என்னுடைய இடம் சார்ந்த நோயை நான் தர போறேன் அப்படின்னு சூரிய பகவான் எங்க உட்கார்ந்துருக்கிறார்? 6ஆம் இடத்துல உட்கார்ந்துக்கிறார். அப்ப ஜாதகருக்கு என்ன நோய் வருது? தீராத நோயோ தீராத பிரச்சனையோ ஜாதகத்தில் இல்லை. 6ஆம் இடங்கிறது தோள்பட்டை, கழுத்து, தைராய்டு, தொண்டை, இது சார்ந்த கிரகம் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இது சார்ந்த நோய்களை இந்த சூரியன் கொடுப்பார். சரி, இந்த 3ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு இன்னும் ஒரு வருஷம் ஒரு மாசம் 10 நாள் வரைக்கும், இன்னும் ஒரு வருஷம் ஒரு மாசம் 10 நாள் வரைக்கும் இந்த ஜாதகருக்கு இது சார்ந்த நோயினுடைய தீவிரம் இருக்கும். சரி, இப்ப 6ஆம் இடத்துக்குடைய கிரகம் வந்து 3ஆம் இடத்துக்கு அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நோயை கொடுக்குறாரு. ஆனா நோயை கொடுக்கறதுக்கு யாரு வலுவா இருக்கணும்? செவ்வாய் வலுவா இருக்கணும் இல்லையா? செவ்வாய் எப்படி இருக்கிறார்? அந்த செவ்வாய் நான் நோயை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் உள்ளவர் செவ்வாய். நோய் வருது, நோய் எப்படிப்பட்ட நோயா வருது அப்படிங்கிற அமைப்புல சூரியன். ஆனா இந்த செவ்வாய் எப்படி இருக்கிறார்? நான் நோயை கொடுப்பனா இல்ல கொடுக்க மாட்டேனா அப்படிங்கிற விஷயத்துல அந்த 6ஆம் அதிபதி போய் 12ஆம் இடத்துல ஏழ்பிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல இருக்கிறனால நோய் சார்ந்த விரயத்தை நான் தருவேன் அப்படின்னு செவ்வாய் வந்து ஏழ்பிக்கு 12ஆம் இடத்துல ஜாதகருக்கு 12ல உட்கார்றாரு. சரி, அப்படின்னா நோயினுடைய விஷயம் ஜாதக ரீதியாக இருக்கு. அப்ப என்ன விஷயமா வந்திருக்குன்னா கழுத்துல பிரச்சனை, கழுத்து சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, அதுல நரம்பு சம்பந்தமான பிரச்சனையோ அல்லது கட்டி சம்பந்தமான பிரச்சனையோ, ஜாதகருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட சூடு சம்பந்தமான கட்டியோ ஏதாவது ஒண்ணு வரக்கூடிய வாய்ப்பை செவ்வாயும் சூரியனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்வை, அதனால இந்த பாதிப்பை ஜாதகருக்கு கொடுக்கணும். இந்த செவ்வாய் எங்க இருந்து பார்க்கிறார்? 12ஆம் இடத்துல இருந்து விரயஸ்தானத்துல இருந்து 1 2 3 4ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால கழுத்து, தொண்டை, தைராய்டு, தோள்பட்டை இது சார்ந்த விஷயத்துல ஜாதகருக்கு நோய் வரணும்னு இருக்கு. சரி, அப்ப அது சார்ந்த விரயமும் ஜாதகர் அனுபவிச்சாகணும். அப்ப எப்ப அனுபவிக்கணும்? ஏழ்பிக்கு 8ஆம் இடத்துல திருவாதிரை நட்சத்திரம் 2ஆம் பதம் போகக்கூடிய காலகட்டமாக நவாம்ச புள்ளி இங்க தொட்டு போகும்போது இந்த 11 மார்ச் 2024ல 21 ஏப்ரல் 2025க்குள்ள நோயினுடைய விஷயம் தீவிரம் அடைந்து அது பாதிக்குமா பாதிக்காதுங்கிறத இந்த ஜாதகத்துல நம்ம பார்ப்போம். இப்ப 6ஆம் இடம்ங்கிறது நோய், இது வந்து சாதாரண நோய்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த நோய் வந்திருக்கு, இந்த நோய் தீவிரமா இருக்கா, அந்த தீவிரத்தை குறைச்சு நல்ல நிலையில சரியாகக்கூடிய வலிமை இருக்கா அப்படின்னா இந்த சனி பகவான் 7ல இருக்காரு இல்லையா? இந்த சனி பகவான் 7ல இருக்கக்கூடிய 7ல இருக்கிறனால ஜாதகருக்கு பெருத்த நோய், பெரிய நோய் அப்படிங்கிற விஷயம் ஜாதகத்துல இல்லை. சரி சார், தீராத நோயா ஏதாவது இருக்குமா அப்படின்னா இந்த சந்திரன் 11ஆம் இடத்துல இருக்கிறார்.
அப்ப ஜாதகருக்கு இது சாதாரண நோய் தானே தவிர தீராத பிரச்சனையான நோய் ஜாதகத்துல இல்ல. ஆனா கஷ்டத்தை எப்படி உருவாக்குது? ராகு பகவானுடைய காலகட்டம் 8ஆம் இடத்துல போகக்கூடிய காலகட்டத்துல ஜாதகர் தீராத கடனோ நோயோ வம்பு வழக்கோ கோர்ட்டு கேஸ் பிரச்சனையோ அல்லது ஏதாவது அவமானமோ விபத்தோ அறுவை சிகிச்சையோ ஏதாவது இந்த ஜாதகத்துல பிரம்மாண்டமாக அணிவிக்கணும்னு ராகு உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப இந்த ஜாதகருக்கு இந்த காலகட்டத்துல பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை ஜாதக ரீதியாக 6 8 இருக்கக்கூடிய இடத்துல பெரிய பிரச்சனை இல்லைங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் 8ஆம் இடத்துல போகக்கூடிய நவாம்ச புள்ளியோட காலகட்டத்துல ஒண்ணு கடனை உருவாக்கிக்கிறணும், இல்லைன்னா பிரம்மாண்டமான கடனா இருக்கணும், இல்லைன்னா நோயை ராகு பகவான் கொடுப்பார். அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்துல 11 மார்ச் 2024 இருந்து 21 ஏப்ரல் 2025க்குள்ள ஜாதகருக்கு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய காலகட்டம். ஒண்ணு கடனை வாங்கிருங்க, அதிகப்படியான கடனை வாங்கிருங்க, இல்லைன்னா நோயினுடைய தீவிரம் பாதிக்கும். அளவான கடன் இல்லை, இந்த இடத்துல அதிகப்படியான கடனை உருவாக்குவார் ராகு பகவான். தீராத கடனை உருவாக்கக்கூடியவர், அதே மாதிரி தீராத நோயை உருவாக்கக்கூடியவர். ஆனா பிரச்சனை இருக்கான்னா பிரச்சனை இல்லை. 6ஆம் இடத்துல பிரச்சனை இருக்கா? பிரச்சனை இல்லை. அப்ப ரெண்டு இடத்துலையும் நல்ல நிலை இருக்கிறதுனால தீரக்கூடிய பிரச்சனை தான். அப்படிங்கிறதுனால இந்த 3க்கு 12ல ஏஎல்பிக்கு 2ல கேதுவாகம் இருக்கக்கூடிய காலகட்டத்துல சாதாரண எந்த வகையை வைத்தியமாகணும்? சித்த வைத்திய முறையில கேதுவாகம் சித்த வைத்தியம். அந்த சித்த வைத்தியம் சம்பந்தமான வகையில மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டாங்கன்னா ஜாதகருக்கு இந்த நோயினுடைய தீவிரம் குறைஞ்சு பாதிப்பு இல்லாமல் செய்யும். சரி, இப்ப இயற்கையில ஏஆர்பி எங்க போகுது? ராசி அப்படிங்கிறது எங்க போகுது அப்படின்னா ரிஷப ராசி. ரிஷப ராசியில செவ்வாய் திசை. இந்த செவ்வாய் திசை காலகட்டம் யாரு? இந்த ஏற்பு லக்கணத்துக்கு 6 11 கூட அதிபதி. அதே மாதிரி ஏஆர்பிக்கு 7 12க்கு அதிபதி. அப்ப விரயம் இருக்கு. இந்த காலகட்டத்துல செவ்வாய் திசையில விரயம் இருக்கு. செவ்வாய் திசையில ராகு புத்தி 5 நவம்பர் 2024 வரைக்கும் செவ்வாய் திசையில ராகு புத்தி போகுது. பாருங்க, செவ்வாய் வந்து ஏஎல்பிக்கு 12ஆம் இடத்துல விரயத்துல இருக்கிறார். கோச்சார செவ்வாயும் அங்கேயே இருக்கிறார். அந்த செவ்வாயோட தசா புத்திக்கு தசாநாதனுக்கு புத்திநாதன் 7 8 9ஆம் இடத்துல இருக்கு. 9ஆம் இடத்துல தசாநாதனுக்கு புத்திநாதன் நல்ல இடத்துல இருந்தாருன்னா அந்த காலகட்டத்துல பெரிய பிரச்சனை இருக்காது. ஆனா பிரச்சனை இருக்கும், ஏன்னா விரயத்துல உட்கார்ந்துக்கிறார். ஆனா இந்த ஜாதகருக்கு 8ஆம் இடத்துல இந்த ராகு உட்கார்ந்த காலகட்டத்துல 5 நவம்பர் 2024க்குள்ள செவ்வாய் திசையில ராகு புத்தியோட காலகட்டம் ஜாதகருக்கு பிரச்சனை சந்திக்கக்கூடிய காலகட்டம். தீராத பிரச்சனையா இருந்தாலும் கூட அதை சந்தித்து சரி பண்ணக்கூடிய காலகட்டமாக உருவாக்கி ராகு பகவான் பிரம்மாண்டப்படுத்துவார். எதையுமே பிரம்மாண்டம் பண்ணி ஜாதகருக்கு பெரிய விஷயமாக கொண்டு போய் கடைசியில இந்த விஷயங்கள் பாதிக்கக்கூடிய அளவுல இல்லாம அந்த பாதிப்பை சரி செய்யக்கூடிய குணாதிசயத்தோட ஜாதகத்துல ராகு பகவான் உட்கார்ந்துக்கிறார். அப்ப 6லயும் பிரச்சனை இல்ல, 8ஆம் இடத்துலயும் பிரச்சனை இல்ல. இந்த ஜாதக ரீதியாக செவ்வாய் திசையில ராகு புத்தியும் தசாநாதனுக்கு புத்திநாதன் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால ஜாதகருக்கு பெரும் பிரச்சனை இல்லை. அப்ப 3/8/2024 4/9/2024 போகக்கூடிய கிரக அம்சங்கள் ஜாதகப்படி இந்த காலகட்டத்தில் மட்டும் 7 லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல அந்த அட்சயபாவம் போகக்கூடிய காலகட்டத்துல மருத்துவ செலவு கொடுத்தே ஆகணும். எது சார்ந்த மருத்துவ செலவு? தொண்டை, தைராய்டு, கழுத்து, தோள்பட்டை, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கழுத்துல கட்டிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகருக்கு உருவாக்கும். ஏன்? சூரியன் வெப்பத்துக்கு அதிபதி, செவ்வாயும் சூட்டுக்கு அதிபதி, நெருப்புக்கு அதிபதி. அப்ப ரெண்டு கிரகங்களை ஒண்ணுக்கொண்ணு பார்வையாகி சம்பந்தப்படுறதுனால அந்த நெருப்பு சம்பந்தமான கட்டிகள் வந்து உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய கட்டி மூலியமாக இந்த ஜாதகருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத அவங்க தாய் தகப்பனுக்கு சொன்னோம். அப்ப இந்த ஜாதக ரீதியாக இந்த காலகட்டங்கள்ல ஜாதகப்படி நோயினுடைய தீவிரம் இருந்து அதை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பாக உருவாகிறதுனால ஜாதகருக்கு இந்த காலகட்டத்துல, இந்த காலகட்டம்னா இந்த காலகட்டத்தில இருந்து ஜாதகருக்கு கேது பகவான் 7க்கு 2ல இருக்கிறதுனால ஜாதகப்படி எப்படி பார்க்கணும்? சித்த மருத்துவத்து மூலியமாவே ஜாதகருக்கு சரியாகும். இங்கிலீஷ் மெடிசன் வேண்டாம், 6ல இருக்கு, செவ்வாயும் 12ல இருக்கிறார், கண்டிப்பா வேண்டாம். அப்ப கேது பகவான் 7க்கு 2ல இருக்கிறனால கண்டிப்பாக சித்த மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நோயினுடைய தீவிரத்தை குறைக்க முடியும். அப்ப 8ல ராகு போகக்கூடிய காலகட்டம் முழுவதும் 4 வருஷம் 5 மாசம் காலகட்டமே 8ல வரக்கூடிய ராகு பகவான் நோயை கொடுக்கிறார், கடனையும் கொடுப்பார். நோயை கொடுத்து பிரச்சனையை சந்திக்க விட்டு பிரமாண்டப்படுத்தி ஏதோ ஒரு விஷயத்தை அந்த இடத்துல லாக் பண்ணக்கூடிய அம்சத்துலதான், ஜாதகரை லாக் பண்ணணுங்கிற அம்சத்துலதான் ராகு பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப இன்னொரு 3 வருஷம் 4 மாச காலகட்டம் வரைக்கும் ஜாதகர் கடனை ஏற்படுத்தி கொண்டு அல்லது நோய்க்கு விரயங்களை பண்ணி அல்லது ஏதாவது ஊழ்வினை பயன்களை தெய்வாதீனமாக இறைவனை வழிபட்டு அதுக்குண்டான சாந்த முறைகளை செய்து கொண்டால் ஜாதகர் தப்பித்துக் கொள்ள வாய்ப்பு நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கு. ஏன்னா கேது பகவான் ஜாதகப்படி விரயத்துலதான் உட்கார்ந்திருக்காரு தவிர அதிகமான ஆபரேஷனோ இல்ல தீராத கண்டமோ தீராத பிரச்சனையோ இந்த ஜாதகத்துல இல்லை. அப்படிங்கிறதுனால ஜாதகர் சித்த மருத்துவத்து மூலியமாக இந்த நோயை குணப்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த ஜாதகருக்கு சொல்லப்பட்டது.
கோச்சாரத்துல பாருங்க, செவ்வாய் எங்க இருக்கிறார்? இப்போதைக்கு விரயத்துல. ராகு பகவான் எங்க இருக்கிறார்? ஏஎல்பிக்கு 10ஆம் இடத்துல. அழுத்தத்தை தர்றாங்க, விரயத்துல செய்யணும்னு விதி இருக்கு. அப்ப இந்த காலகட்டம் இந்த ஜாதகருக்கு விதிவசமாக ஜாதக ரீதியாக விரயங்களை மட்டுமே இந்த ஜாதகர் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருந்து நோயினுடைய தீவிரத்தை குறைக்கக்கூடிய அதிகாரமாக ஜாதகங்கள் இருப்பதால் ஜாதகருக்கு இந்த காலகட்டம் பாதிப்பை அதிக அளவுல கொடுக்காம விரயங்களை மட்டுமே செஞ்சு பிரச்சனைகளை ஏற்படுத்தி 3 வருஷம் 4 மாச காலகட்டமும் பிரச்சனை தந்து கொண்டே இருக்கும். அதனால சித்த மருத்துவ சம்பந்தமான துறையில் ஜாதகருக்கு வைத்தியம் செய்து கொண்டால் ஜாதகருக்கு நோயினுடைய தன்மை குறையும். அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகருடைய அப்பா அம்மாவுக்கு சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வுகளில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.